ஹாய் ஹலோ மக்களே, welcome back to the channel. நீங்கள் லாஸ்ட் வீடியோ டெனான் ஏவிஆர்ஸ், அதுக்கு முந்தின வீடியோஸ் பயனியர் ஏவிஆர்ஸ் பார்த்துருப்போம். இப்போ வந்து யமஹா ஏவிஆர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ யமஹால என்ன மாடல் பார்த்தீங்கன்னா ஏவிஆர் receiver RXV795ன்ற ஒரு 5.1 ஏவிஆர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சேனலை ஷேர் பண்ணுங்க. ஸோ home theater வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இப்போ இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஏவிஆர்ஸில் நிறைய லேட்டஸ்ட் மாடல்ஸ் இருக்கும்போது இதை ஏன் ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் பண்ணலான்ற ஆப்ஷனை வந்து நான் இப்போ சொல்கிறேன். வீடியோவை கண்டினியூஸாக ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாடல் வந்து ஒரு 5.1 ஏவிஆர். இது வந்து ஒரு சேனலுக்கு வந்து 85 வாட்ஸ் 8 ohms வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டல் ஸ்பீக்கர் கனெக்ஷன்ஸ் வந்து 6 to 16 ohms வரைய நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். 6 to 16 ohms இருக்கிறதுனால நிறைய ஸ்பீக்கர் பேக்கேஜ் வந்து இது கூட நீங்கள் ஈஸியாக மேட்ச் பண்ணிக்கலாம். இதில் ஸ்பெசிஃபிக்காக என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ லேட்டஸ்ட் ஏவிஆர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ட்ரிபிள் பேஸ் கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் ஒரு செட்டப்புக்குள்ளே போயிட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் தான் இருக்கும். பட் இந்த ஏவிஆரில் வந்து பேஸு, ட்ரிபிள், பேலன்ஸ் எல்லாமே வந்து வால்யூம் நாபாவே தனியாகவே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கண்ட்ரோல் தனியாக இருக்கிறதுனால அதோட கிளாரிட்டி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதெல்லாம் ஆக்சுவலாக நீங்கள் பழைய வின்டேஜ் அண்டில் ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரில் பார்த்துருப்பீங்க. இப்போ வர லேட்டஸ்ட் ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரில் கூட இது இருக்கும். ஸோ அது ஸ்டீரியோவில் யூஸ் பண்ணுற அதே கிளாரிட்டி வந்து இதுலேயும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸ்டீரியோ வந்து சாங்ஸ் கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த ட்ரிபிள் பேஸுனால தான். ஸோ அந்த கண்ட்ரோல் இதுலேயே இருக்கிறதுனால இது ஒரு சூப்பரான amplifier. அதே மாதிரி ரெண்டாவது மெயினான ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இதில் உள்ள மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல் நாபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிமோட்டில் வால்யூம் கூப்பிடும் போதே அந்த நாப் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும். அது பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும், யூனிக்காக தெரியும். மற்ற ஏவிஆர்ஸை விட இது ஒரு யூனிக் ஆப்ஷனாக இதில் இருக்குது. ஸோ இதை சூஸ் பண்ணுறதுனால அந்த ஒரு யூனிக்னஸ் சூப்பராகவே இருக்கும். அதை பார்க்கறதுக்கும் ரொம்ப ஒரு அழகாகவே தெரியும். ஏவிஆரோட பேக் சைடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன இன்புட்ஸ் இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். எஃப்எம் ஆண்டனா போர்ட் கொடுத்துருக்காங்க. 75 ohms வரைய அந்த எஃப்எம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அது போக 3 Optical இன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு Coaxial இன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ளூரே பிளேயர், அது போக டிவி, அதுக்கப்புறம் கேமிங் டிவைஸ் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இதில் நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் அவுட் நிறையாவே உங்களுக்கு டிஜிட்டல் அவுட் கொடுத்துருக்காங்க. 5 சேனல் இன்னு கொடுத்து 5 சேனல் அவுட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். 5 சேனல் இன்னு 5 சேனல் அவுட்டு வந்து இப்போ வர லேட்டஸ்ட் ஏவிஆர்ஸில் வர்றது இல்லை. ஸோ இதுவும் ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட்டாக இதில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்பீக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் சரௌண்ட் சென்டர் வந்து நார்மலாக கனெக்ட் பண்ணுற மாதிரியும், அதே மாதிரி ஃப்ரண்ட் மெயின் ஸ்பீக்கர்ஸ் வந்து பனானா போர்ட்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜோன் ஏ ஜோன் பின்ற மாதிரி 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அட் அ டைமில் ரெண்டு ரூம்லேயும் ஒரே சாங்கை ப்ளே பண்ணி பார்க்க முடியும். அது போக அனலாக் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேட் இன் பார்த்துக்கிட்டிங்கன்னா யமஹா இந்த amplifier வந்து மேட் இன் மலேசியா. யமஹா பொறுத்த வரைக்கும் RX serious வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவும் RX serious தான். ஸோ இதோட பேஸு, ட்ரிபிள், சரௌண்ட் எல்லாமே சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த ஏவிஆர் மேக்ஸிமம் யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னீங்கன்னா, வின்டேஜ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரில் பாட்டு கேட்குறவங்களுக்கு, சாங்ஸ் நிறைய கேட்பீங்கன்னா இந்த ஏவிஆர் வந்து சூஸ் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும் சாங்ஸ் கேட்குறதுக்கு. இது நீங்கள் நிறைய ஸ்பீக்கர் பேக்கேஜை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பேஸ் ட்ரிபிளுக்கான தனி நாபும் இருக்கிறதுனால ஈஸியாக கனெக்ட் பண்ணி சூப்பரான ஆடியோ வந்து நீங்கள் கேட்க முடியும். 5 channel in and 5 channel out இருக்கிறது வந்து இன்னமும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். உங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டான ஆடியோ வந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம்.
இந்த ஏவிஆரோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, பேஸ் ட்ரிபிள் பேலன்ஸ் பண்றதுக்கு தனியான நாப், வால்யூம் நாப் கொடுத்துட்றாங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு பட்டன்லேயே வந்துருது. ஏவிஆருக்கு ஒரிஜினல் ரிமோட்டும் அவைலபிளா இருக்கு. இந்த ஒரிஜினல் ரிமோட் வந்து எவ்வளோ ஒரு இதாக பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே பாருங்க, பேட்டரியே 4 பேட்டரி போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ப ஏவிஆர் எவ்வளோ ஹெவியா பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? ஸோ இதோட ரிசல்ட் வந்து அவ்வளோ அருமையா இருக்கு. ஒரு ஷார்ப்பா இருக்கு ஆடியோ. இது டிடிஎஸ் அண்ட் டால்பி ரெண்டுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு ஆக்ஸ் போர்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. யூக்லேசஸ் தனித்தனியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். டிஜிட்டலும் உங்களுக்கு டிஜிட்டல் இன்னும் கொடுத்துருக்காங்க. 3 Optical கொடுத்துருக்காங்க, ஒரு Coaxial கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 5 சேனல் இன்னு கொடுத்து 5 சேனல் அவுட் எடுக்கிற ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் லேட்டஸ்ட்ல இல்லாதது கூட இந்த ஏவிஆர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஹெவியா வெயிட்டா பண்ணியிருக்காங்க. நல்ல வெயிட் இருக்க ஏவிஆர்ஸ் நகர்த்த முடியாத அளவுக்கு நல்லா கனமாவே பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியா இருக்கு நம்ம கிட்ட, வித் ஒரிஜினல் ரிமோட்டோட இருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட தீபாவளி ஆஃபர் ஆன்கோயிங்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காம மிஸ் பண்ணிடாம வேகமா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர்லாம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ மிஸ் பண்ணிடாம நல்ல கண்டிஷன்ல இருக்கிறத வேகமா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நீங்க நேரா லைவ்ல வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்றதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட லொகேஷன் வந்து மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் நியர்பை தான். ஸோ நீங்க மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டாலே போதும். எனக்கு கால் பண்ணா நானே டேரக்டா வந்து கூப்பிட்டு வந்துடுவேன். உங்களுக்கு பேக் பண்ணி உங்களை அனுப்பி வைக்கிற வரைக்கும் நானே கூட வந்து எல்லா வேலையும் பார்த்துப்பேன். ஸோ இதே இது நீங்க வெளியூர்ல இருக்கீங்க எடுக்கணும் அப்படின்னா நீங்க வீடியோ கால்ல லைவா எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு, இதுல உள்ள எல்லா பட்டன்ஸுமே ஒர்க்கிங் தான். ரிமோட்டும் நல்ல ஃபங்க்ஷன்லாம் இருக்கு. ஸோ உங்களுக்கு லைவ் வீடியோ கால் எல்லாத்தையுமே லைவா செக் பண்ணிட்டு பேக்கிங் பண்ணி பார்சல் பண்ணி உங்களுக்கு எங்க அனுப்புமோ சேஃப் அண்ட் செக்யூரா இதுவரை அனுப்பிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வாட்டமும் சேஃப் அண்ட் செக்யூரா சென்ட் பண்ணிடுவோம். ஸோ வேணுன்றவங்க மேலே கொடுக்குற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கிட்டா மட்டுமே போதும்.